தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஏழை வழக்கறிஞர்களுக்கு நீதி வழங்குவதற்காக நள்ளிரவு வரை உச்சநீதிமன்றத்தில் உட்கார தயாராக உள்ளேன் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் உறுதியாக தெரிவித்துள்ளார். மத்திய அரசுக்கு எதிராக திலக் சிங் டாங்கி என்பவர் தொடர்ந்த வழக்கு தலைமை நீதிபதி சூரியகாந்த், நீதிபதி ஜாய்மால்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது வழக்கை தலைமை நீதிபதி சூரியகாந்த் தள்ளுபடி செய்தார். அப்போது பேசிய தலைமை நீதிபதி சூரியகாந்த் அடங்கிய அமர்வு, பணக்கார வழக்கறிஞர்களால் விளம்பரத்துக்காக தாக்கல் செய்யப்படும் வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் அனுமதிக்க முடியாது. கடைசி வரிசையில் இருக்கும் மிக சிறிய ஏழை வழக்கறிஞர்களுக்காகத்தான் நான் இங்கே இருக்கிறேன். அவசியம் என்றால் அவர்களுக்காக நான் நள்ளிரவு வரையிலும் இங்கேயே உட்கார்ந்திருப்பேன் என்பதை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் என்று தெரிவித்தார். மேலும் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கும் குறைவான நேரத்தை பணம், பலம் மற்றும் செல்வாக்கு இல்லாதவர்களுக்கு தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர தவிர்க்கக்கூடிய அல்லது அபற்பமான வழக்குகளுக்கு பயன்படுத்த முடியாது என்று தலைமை நீதிபதி சூரியகாந்த் திட்டவட்டமாக கூறினார்.